எல்லோருக்குமே மனம் இருக்கிறது. மனம் இல்லை என்றால் மனிதனே இல்லை, ஜீவனே இல்லை இவ்வுலகில். ஆகையினால் அந்த மனம் செம்மையாக வேண்டும் என்பது அடிப்படை தத்துவம். அதனால தான் மனம் அது செம்மையாக வேண்டும் அப்படின்னு பெரியோர்கள் நமக்கு சொன்ன வாக்கு. எண்ணங்களில் இறைவனை பார்ப்பவன் தன்னுடைய எண்ணத்துல தான் இறைவனை பார்க்க முடியும். நம்முடைய எண்ணத்தால் பார்க்க முடியும், நாம் சிந்திப்பதனால் பார்க்க முடியும். ஆனால் சிந்திப்பதால் பார்க்க முடியும் என்றால் சிந்திப்பது இறைவன் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தூய அறிவே இறைவன் என்று பாரதி ஒரு வார்த்தையில் சொன்னான். சுத்த உணர்வே தெய்வம் என்று பாரதி சொன்னான். இந்த சுத்த உணர்வும் இந்த தூய அறிவும் பக்குவப்பட்டு விட்டால் இறைவனை காண முடியும் என்பதுதான் அவர்கள் சொன்ன அடிப்படையான வார்த்தைகளாகும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பட்டினத்தாருடைய உருவம் படத்தை பார்த்தோம்னா அவர் கையில் ஒரு கரும்பு வச்சிருப்பார். பட்டினத்தாருடைய ஓவியத்தை போட்டாவை பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கரும்பு வச்சிருப்பார். சினிமாவில் கூட இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும். நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல அப்படின்னு அந்த பாட்டில் வரும். ஏன் அந்த பாடலில் கூட அந்த கரும்பு போய் சொன்னார் கண்ணதாசன்? நம்ம எல்லாரும் திங்கிற கரும்பு இரும்பு இல்லை, கரும்பு இனிக்கிற கரும்பு. ஆனால் பட்டினத்தார் கையில் இருந்த கரும்பு பேக்கரும்பு, இனிக்காத கரும்பு. அந்த கரும்பை வச்சு தான் அவர் ஞானத்தை பெற்றார் அப்படிங்கிறதுக்கு தான் அது ஒரு அடையாள சின்னம். நாம் சிந்திக்க வேண்டியது எல்லாமே நம்முடைய எண்ணத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் குருமார்கள் அந்த காலத்தில் தியானம் செய்து சீடர்களுக்கு தியானத்தை கற்பித்து அவங்களுடைய எண்ணங்களை தன் பக்கம் வர வைத்து அந்த எண்ணங்களில் இறை உணர்வை பதிவு செய்ய வைப்பார்கள். அந்த பதிவு செய்கிற பொழுது அவன் உள்ளத்துக்குள்ள அந்த எண்ணம் போய் பதிவாகிடும். இறை சக்தியுடைய ஞானத்தினுடைய தத்துவமும் வார்த்தையும் கருத்துக்களும் அவனுடைய ஆழ்மனதில் போய் பதிவாயிடுனா எந்த விஷயம் பதிவாகுச்சோ அந்த நிலையை அவன் அடைந்து விடுகிறான். அப்படி இருந்தவங்க தான் குருமார்களும் மகான்களும். மகான்கள் தன் சீடர்களையும் அப்படி உருவாக்குவதற்கு தான் தியானம், தவம் போன்றவைகளை கற்பித்து தன் பக்கம் இழுத்து கொண்டார்கள். இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு மிகுந்த விஷயங்கள் நிறைய இருக்கிறது. பகவத்கீதையை ஒரு மனிதன் படித்து அதனுடைய தத்துவங்கள் பதினெட்டு பருவங்களை உணர்ந்து விட்டான் என்றால் அவன் இந்த உலக வாழ்வை பற்றியும் இல்லற வாழ்க்கையை பற்றியும் கவலைப்படாமல் அவன் தன்னிச்சையாக வாழணுங்கிற சிந்தனையில போய் விட்டுருவான் அவனுக்கு லைஃப். ஆனால் அதில் இருக்கக்கூடிய தத்துவம், இந்த உலக வாழ்க்கை மனிதன் இப்படித்தான் இருப்பான், ஆசையினால தான் இந்த போர் நடக்கு, இந்த ஆசை எங்கிருந்து வந்துச்சு, இதை நீக்குவது எப்படி அப்படிங்கிற அனைத்து தத்துவமே அந்த கீதையினுடைய சாரத்திலே உட்கார்ந்துருக்கு.
அதனால் அவன் சுத்தப்பட்டிருந்தான். ஆனால் சராசரி மனிதன் என்ன நினைப்பான் அப்படின்னா, இந்த கீதையை படித்து இந்த உலக வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லி துறவியாக போயிட்டான், சன்னியாச கிறுக்கு இவனுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லி அவனை என்ன செய்யும் உலகம் தூற்றி சொல்லும். ஆனால் ஞானியர் உலகம் அவனை வரவேற்கும். சராசரி மனிதனின் உலகமோ அவனை தூற்றும். ஆனால் அவனை பெற்றோர்களும் அவனுடைய உற்றார் உறவினர்களும் அவனை தூற்றத்தான் செய்வாங்க. இவன் என்னத்தையா படித்தான், படித்து கிறுக்குத்தனமாக சாமியாராக போகிற மாதிரி போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானத்தை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் ஞானத்தை பெற்ற ஒருவனுக்கோ இந்த சமுதாயத்தினுடைய சந்தோஷ வாழ்க்கையை பற்றி கவலை கிடையாது. அவனுடைய உலகம் வேறு, இவனுடைய உலகம் வேறு. இவன் உள்ளுலகத்தில் இருந்து வெளியே இருக்கிற இறைவனை கண்டவன். சராசரி மனிதன் வெளியே இறைவன் இருக்கிறான் என்று தன் உள்ளத்தை பறிகொடுத்து வாழ்ந்தவன். அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் இங்கே தான் இருக்கு. இந்த வித்தியாசத்தை களைவதற்குத்தான் எண்ணங்கள் சீர்படுத்த வேண்டும் என்பதற்கு குருமார்கள் தியானத்தையும் தவத்தையும் நமக்கு கற்பித்தார். அதான் எண்ணங்களில் இறைவனை காணுகின்றவன் அப்படின்னு சொல்லி. ஒரு வகையான ஞானத்தை பெற்றவர்கள் கண் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு வகையான ஆன்மீகவாதிகள் இருக்கிறாங்க. நம்ம உறுப்புல நமக்கு கிடைத்த கண் என்பதுதான் கடவுள் அப்படி என்று அவங்க வந்து ஒரு முடிவெடுத்து அந்த கண்ணையே பிரதானமாக நினைத்து அந்த கண்களையே புனிதமானதாக நினைத்து அவர்கள் கடவுளாக நினைத்து ஒரு ஆன்மீக வழிமுறைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு இடையில ஒரு சில ஆன்மீக ஞானிகள் கேள்வி கேட்டாங்க, கண்ணே இல்லை என்றால் அப்ப அவனுக்கு கடவுள் இல்லை என்பது அர்த்தமா அப்படின்னு கேட்டான். அவங்க அதுக்கு ஆமான்னு தான் சொன்னாங்களே தவிர அதுக்கு விளக்கங்களை சொல்லவில்லை. அப்போ கண்ணில்லாதவன் கடவுளால் கைவிடப்பட்டவனா என்று கேட்டால் அது சமுதாய ரீதியான கருத்தை தவிர ஆன்மீக ரீதியான கருத்து இல்லை என்று சொல்லி சாதித்தார்கள். அவர்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகளுக்கு அது ஒரு மார்க்கமாக இருந்தது. நம்முடைய எந்த உறுப்பு நிச்சயமாக கடவுள் இல்லை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உறுப்பெல்லாம் மாயை, இந்த உறுப்பெல்லாம் நிலையில்லாதது. இந்த உடல் நிலைக்குமா? நிலையில்லாதது. இளமை நில்லாது, யாக்கை நிலையாது, வளமையோ செம்மையோ வளம் ஒன்று தாராது, நிலைமை இதுவாக இனிமை பொருளாக நிம்மதியை எந்தனுக்கு தா முருகா, நிம்மதியை எந்தனுக்கு தா.
பழனி மலை முருகா. இந்த பாடல் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடியது. கரகரப்பிரியா ராகத்தில் உள்ள பாட்டு. இந்த பாடல் அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, இளமை நில்லாது. யாரு இறுதி இறுதி வரை இளமையோடு இருந்தது யாரு? யாருமே கிடையாது. முதுமைக்கு பயந்து மனிதன் ஒவ்வொருத்தனும் ஒருத்தருக்கு மடங்கிக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? ஆம்பளை எடுத்துக்கொண்டா கிழவனாயிட்டா நம்மளை யார் பார்க்க போவா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி ஆயிரம் குற்றம் சொன்னா அவள் காமாட்டிலே விழுந்து கிடப்பான். மனைவியை எடுத்துக்கிட்டா நம்மளே தளர்ந்து போயிட்டா நம்ம வீட்டுக்காரரை தவிர யார் இந்த உலகத்தில் பார்ப்பான்னு அவளே தஞ்சம்னு அவளும் இருப்பா. ஆக முதுமைக்கு பயந்து தான் இந்த விஷயம் இருக்கே தவிர உண்மையிலேயே மனதுக்குள்ளே இருக்கான்னு கேட்டால் அதை அடுத்த ஆராய்ச்சியில் சொல்லணும். நம்ம இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனால் இது ஒரு வகையான சைக்காலஜி பயம், மனிதனுடைய வாழ்வுக்குள்ளே இருக்கிற பயம். தளர்ந்த பிறப்பது தளர்ந்த பிறகு தண்ணீர் கொடுப்பது யாரு? யானுக்கும் இருக்கும், பெண்ணுக்கும் இருக்கும். இருக்குமா இருக்காதா? இந்த எண்ணம் தான் ஒவ்வொருத்தர் மேல பாசத்தையும் பற்றையும் வச்சுக்கிட்டு தள்ளுது. கடவுள் கொடுத்த உடல், ஆண்டவன் படைத்த உயிர், யாரும் கேரண்டி கொடுக்க முடியாத வாழ்க்கை. பகவான் ஒருவன் தான் இதுக்கு நிர்பந்தத்தை கொடுக்க வேண்டியவன். இதற்காக யாரையும் ஏன் சதமென்று நினைத்து கொண்டு இருப்பவன் ஞானி. இதுக்கு யாரும் சதமில்லை, இதுல எதுவுமே நிலை இல்லை என்ற உண்மையை உணர்ந்தவன் ஞானி. ஆனா அதைத்தான் இவர் இந்த பாடலை சொன்னா, இளமை நில்லாது, வாழ்க்கை என்றும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடரின் வாழ்வினில் மறக்க ஒண்ணா வேதம், வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். அந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. இவர் சொன்ன வார்த்தை இளமை நில்லாது. ஆனா அங்க அந்த பாடல்ல வாலிபம் என்பது கலைகின்ற ஒரு வேடம். எல்லா நாளும் வாலிப வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஒரு பவுடரும் கிடையாது, அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷனும் கிடையாது. உண்மையா இல்லையா? அப்ப அது கலைகின்ற வேடம். ஆனா அந்த இளமைங்கிற வேகத்துல மனிதன் சிந்திக்காம என்ன வந்தாலும் சந்திச்சிடலாம், பார்த்துக்கலாம்டா, அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். அறிவற்ற தன்மையால் இருக்கக்கூடிய ஒரு செயலை அந்த இளமை என்னும் வேகம் உருவாக்கும். அதனால்தான் இந்த இளமை நில்லாது. இந்த இளமைங்கிற பருவமும் நில்லாது. அந்த இளமையில வேகமா ஆவேசப்பட்டு ஆணித்தனமா எடுக்கிற முடிவும் கூட வளர வளர அந்த முடிவுகளை என்ன செய்யும், மாறி போயிடும். ஆனால் இளமையில் எடுக்கிற முடிவும் மாறிவிடும், இளமையான கோலமும் மாறிவிடும். அதைத்தான் இளமை நில்லாது. அடுத்த வார்த்தை சொன்னார், யாக்கை நிலையாது. யாக்கைன்னா என்னது? உடல்.
இந்த உடம்பு என்ன செய்யும்? எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் என்னைக்கோ ஒரு நாள் இந்த உடம்பு என்ன செய்ய போகுது? உயிரை விட்டுட்டு போயிடும், அல்லது உயிர் இந்த உடம்பை விட்டுட்டு போயிடும். இதுதான் அந்த உலகத்தினுடைய நிலையாமை தத்துவம். இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இருந்து மனிதன் ஆடாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு பாடல்ல அருமையாக சொல்லுவார், இருப்போம் என்றும் மனம் தன்னை இறப்பவன் தானே திறக்கின்றான். இருப்போம்னு சொல்லி நிலைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆணவம் பிடிச்சவனுடைய மனசை, அவனுடைய கண்களை யார் திறக்கான்? இறப்பவன் தான் திறந்தான். இறந்தவர் நினைச்சு நினைச்சுவான், இதை மாதிரி எல்லாருக்கும் ஏற்படும் போலுக்க, நம்ம இருப்போம்னு நினைச்சு திமிரெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சானாம். அப்போ யாக்கை என்பது நிலையானது, உடல் நிலைக்காது. அப்போ நிலையானது எது? நிலையானது எது? அதை உணர்ந்தால்தான் ஞானம். அந்த நிலையானது எது என்பதைத்தான் ரொம்ப அறிவாக நம்ம உணரும் பொழுது நம்முடைய ஆத்மா தான் என்றும் நிலையானது. இந்த ஆத்மாவை நம்ம நினைக்கும் பொழுதுதான் நமக்கு ஞானமும் மனப்பக்குவமும் உள்ளுணர்வும் நமக்கு தோன்றும். அந்த உள்ளுணர்வும் அந்த மனமும் தோன்றும் பொழுது நமக்கு என்னெல்லாம் தெரியும் தெரியுமா? நம்ம ஒரு பொருளை இனிக்குன்னு நினைச்சா இனிக்கும், கசக்குன்னு நினைச்சா கசக்கும். ஆனால் சராசரி மனிதனுக்கு கசப்பை நினைத்தால் கசப்பாக இருக்கும், இனிப்பை நினைச்சா இனிப்பாக இருக்கும். ஞானிக்கு அப்படி இல்லை. நீ வேப்பங்காயை கொடுத்தாலும் அது இனிக்கும்னு நினைச்சதுனாலும் அதை இனித்து கொண்டே இருக்கும். வெல்லத்தையே கொடுத்தாலும் சரி, இதை கசக்கத்தான் செய்யும்னு அவன் நினைச்சாம்னா அது கசக்கத்தான் செய்யும். இப்பவும் அது உண்மைதான். நீங்கள் வேணா ஒரு அருமையான ஒரு காக்கிற சீனியை சுகர் பேஷண்ட்டை கொடுத்து பாருங்க, அது அவனுக்கு வாழ்க்கையில் கசக்கத்தான் செய்யும், இனிக்காது. உண்மையா இல்லையா? அப்போ அது அவனுடைய நிலைமையினுடைய முடிவு. இந்த ஆன்மாவை உணரக்கூடியவன் தான் மனிதன் பக்குவம் அடைகிறான். ஒழுங்கான கூடு ஒன்றில் உயிர் விளக்கேற்றி வைத்து பாதுகாக்க சொல்லி யாரோ படைத்து விட்டார், பாதியிலே கதை முழுதும் முடித்து விட்டார். உள்ளுக்கு உயிர் போன்ற ஒரு ஜோதியை, உயிரென்னும் ஒரு ஜோதியை, ஒரு பிரவாகத்தை, ஒரு ஒளி பிரவாகத்தை இறைவனென்னும் ஒரு மாபெரும் ஆற்றல் உள்ளே புகுத்தி இருக்கு. அது உள்ள ஜோதிமயமாக நிலையாக பிரகாசமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதை பாதுகாப்பதற்கென்றே இந்த உடலை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த உடலும் கெட்டு அதனுடைய தன்மையும் கெட்டு கடைசியில் அந்த உயிரென்னும் ஜோதியை காக்க முடியாத நிலையை மனிதன் அடைந்து பாதியிலே தன் வாழ்வை முடித்து விடுகிறான். அப்படி முடிக்காமல் இருப்பதற்கு ஒரே ஒரு வழி என்னவென்றால் ஞானத்தை அடைவது மட்டும்தான். இந்த ஆன்மாவை ஒரு மனிதன் பக்குவப்படுத்தக்கூடிய மனோநிலைகளையும் அறிவுற்ற உணர்வுகளையும் அவன் தெளிவடைந்து ஆத்மசக்தியை அவன் புரிந்து கொண்டான் என்றால் அவனுடைய யாக்கை இருந்தாலும் அது தெய்வத்துக்கு சமமாகவே இருக்கும்.
அவனுடைய மனம் இறைவனுக்கு சமமாகவே இருக்கும். அவன் எதை எண்ணினாலும் இறைமயமாகவே எண்ணுவான். அவனுடைய எண்ணத்திலே இறைவனை காண முடியும். அவனுடைய எண்ணத்திலே இறைவன் என்னும் மாபெரும் ஆற்றல் பேர் ஆனந்தத்தை பதிவு செய்து விட்டார்கள் என்பதுதான் அதில் உண்மை. ஆகையினால் நம்முடைய எண்ணங்களில் இறைவனை பதிவு செய்யும் அளவிற்கு நம்முடைய மனதையும் அறிவையும் சீர்திருத்தி மாசற்ற இந்த மனதிலே பேசற்கரிய இறைவனாம் எம்பெருமான் நாராயணனை, எம்பெருமான் கருப்பசாமியை நம்முடைய உள்ளுணர்விலும் மனக்கோயிலிலும் பதிவாகிவிட்டோம் என்றால் எடுத்ததெல்லாம் ஜெயிப்போம், நினைத்ததெல்லாம் பெறுவோம். இந்த உலக வாழ்வை என்னாலும் ஆனந்தத்தில் அடைவதற்கு அதுவே காரணம் என்று கருதி நாம் உள்ளத்தை மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி வாழ்வோம் என்று வாழ்த்துகிறோம். வாழ்க வணக்கம். மயில்வாகனத்தில் வந்த முருகா, வேலவா, விநாயகப் பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கும்பகோணம்.